சார் அனைவருக்கும் வணக்கம். சார் எல்லாருமே இந்த குரூப் 4க்கு ஆட் நம்ம பார்த்துருப்பீங்க. ஓகே, வேகன்சி இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 645 வேகன்சி இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஓகேங்களா? இதில் உள்ள இந்த முறையில் குரூப் 4ல் ஒரு மாற்றம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது குரூப் 4க்கு பேசிக் பே பார்த்தீங்கன்னாவே 19,500, அதாவது லெவல் 8 அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதேமாதிரி லெவல் 9 ஒன்று இருக்குது, லெவல் 16 இருக்குது. என்னென்ன பே லெவல் பேண்டு இருக்குது அப்படின்றது நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த குரூப் 4 போகிறவங்க இல்லை குரூப் 4க்கோ இல்லை குரூப் 2க்கோ படிக்கிறவங்க. ஓகேங்களா? இந்த முறையில் இந்த ஆடண்டமில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பர்சனல் அசிஸ்டண்ட் அப்படின்ற ஒரு போஸ்ட் கொடுத்துருக்காங்க. 3793 அதுக்கான போஸ்ட் கோடு. காலி பணியிடங்கள் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 13 தான். ஓகேங்களா? ஸோ இதற்கான லெவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெவல் 16 கொடுத்துருக்காங்க. சார் லெவல் 16னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரூப் 2க்கான ஸ்பேஸ்கள் ஒரு முனிசிபல் கமிஷனரோ ஒரு சப் டிஸ்ட்ரிக்கோ குரூப் 2வில் போகிற இல்லை சீனியர் கோஆப்ரேட்டிவ் இன்ஸ்பெக்டர் ஆகட்டும். ஓகேங்களா? Group 2 interview post, I mean interview இப்போ கிடையாது, குரூப் 2 போஸ்ட்டுக்கு போகிறாங்க இல்லைங்களா? அதற்கான basic pay level 19 fix, level 16. ஓகேங்களா? 35,600 கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதுலேருந்து டிஏ 58%. ஓகேங்களா? ஹெச்ஆர்ஏ கொடுப்பாங்க. ஸோ இதெல்லாம் டேலி பண்ணும்போது உங்களுக்கு ஒரு அரௌண்டு 60,000 இந்த மாதிரி வரும். ஓகேங்களா? ஸோ அதற்கான பே லெவலு குரூப் 4லே கொடுத்துருக்காங்க. அதுக்கான போஸ்ட் பார்த்திங்கன்னா பர்சனல் அசிஸ்டன்ட் தான். எங்கே அப்படின்னா தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மெடிக்கல் யூனிவர்சிட்டி தான் கொடுத்துருக்காங்க. 13 காலி பணியிடங்கள். ஓகேங்களா? ஸோ அந்த 13க்கு இந்த போஸ்ட்டுக்கு யார் யார் எலிஜிபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு டிகிரி முடிச்சிருக்கணும், அண்ட் then typing முடிச்சிருக்கணும், போத் ஹையர் முடிச்சிருக்கணும், அண்டு அதோட ஃபர்தராக ஸ்டெனோ முடிச்சிருக்கணும். ஓகேங்களா? Must have passed the government technical examination the typewriting and shorthand அப்படின்னு சொன்னாங்க. இப்போ ஷார்ட் ஹேண்ட் முடிச்சிருக்கணும், டைப்பிங் முடிச்சிருக்கணும், ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். இவங்க இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள். ஓகேங்களா? ஸோ யார் யாருக்கு அந்த வேகன்சி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, so personal assistant Tamil Nadu doctor medical university state யூனிவர்சிட்டி seniority state seniority general அப்படின்னு பார்க்கும்போது 2 வேக்கண்ட்டு, ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் ஒரு வேக்கண்ட்டு, ஜென்ரல் டிஸ்ட்ரிக்ட் விதோஸ்க்கு ஒரு வேக்கண்ட்டு, பிசி ஓபிசி ஜென்ரல் 2 வேக்கண்ட்டு, எம்பிசி டிஸ்ட்ரிக்ட் விதோவுக்கு ஒரு வேக்கண்ட். டோட்டலாக எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 13 வேக்கண்ட்டு சார். ஓகேங்களா? டோட்டலாக 13 வேக்கன்சி இருக்குது. ஓகேங்களா? ஒரு குரூப் 4ல் குரூப் 2க்கான சேலரி வேணும் அப்படின்னா, அதற்கான ஒரு இது வேணும் அப்படின்னா பர்சனல் அசிஸ்டன்ட் எடுக்கலாம். இது யாராக எடுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு அந்த எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இருந்து நல்ல ரேங்க்கில் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா குரூப் 2 மெயின்ஸ் எழுதி நீங்கள் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணி மெயின்ஸ் எழுதி பாஸ் பண்ணால் தான் இதுக்கான ஸ்பேஸ் ஸ்கேலே கிடைக்கும். இல்லை அப்படின்னா ஒரு 10 இயர்ஸ் 11 இயர்ஸ் நீங்கள் ப்ரொமோஷனில் மட்டும் தான் இந்த பே லெவலில் நீங்கள் அச்சீவ் பண்ண முடியும். ஸோ என்ட்ரி லெவலே ஒரு 60,000 ஒரு குரூப் 2 ஸ்கேல் ஒரு குரூப் 4ல் கிடைக்கிது அப்படின்னா கண்ணை மூடிட்டு இந்த போஸ்டிங் நீங்கள் எடுக்கலாம். ஓகேங்களா? டாக்டர் தைரியமாக எல்லாருமே எடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ 13 வேக்கண்ட் தான் இருக்குது. டாப் ரேங்க்கில் இருக்குங்க, மஸ்ட் இதை நோட் பண்ணிக்கோங்க. எடுக்கிறது உங்கள் விருப்பம். ஓகேங்களா? ஓகே, அடுத்தது ஓகேங்களா, சார் அசிஸ்டண்ட் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. போஸ்ட் கோடு பார்த்தீங்கன்னா 3791. அதுவும் தமிழ்நாடு டாக்டர் மெடிக்கல் எம்ஜிஆர் மெடிக்கல் யூனிவர்சிட்டி தான் கொடுத்துருக்காங்க. 55 வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அந்த காலி பணி உயரும் அல்லது குறையும் சொல்லிட்டு ஹேஷ்டேக் மேலே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? மொத்தம் 55 வேகன்சி இப்போதைக்கு. இதில் என்ன அப்படின்னா லெவல் 9. சார் லெவல் 9 அப்படின்னா என்ன ஸ்பேஸ் ஸ்கேல் அப்படின்னா குரூப் 2 போஸ்ட் சாரி 2A உடைய ஸ்பேஸ் ஸ்கேல். ஓகேங்களா? 20,600 பேசிக் பே கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ 2A clear பண்ணிங்கன்னா பேசிக் பே 20,600. ஓகேங்களா? ஐ மீன் ஒரு சில போஸ்ட்டுக்கு வந்து லெவல் 16 கொடுத்துருக்காங்க. இந்த டைம் 2Aவிலையும் ஒரு சில போஸ்டிங் கொடுத்துருப்பாங்க. அதில் 2Aவில் ஒரு சில அந்த லெவல் 16 போஸ்ட்டு மேபி எல்லோரும் கவுன்சிலிங் போய் காலி ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் லெவல் 99க்கான பே ஸ்கேல் கிடைக்கும் 20,600. ஓகேங்களா? ஸோ குரூப் 4ல் லெவல் 8, குரூப் 2A clear பண்ணியிருந்தீங்கன்னா லெவல் 9. ஓகேங்களா? அந்த போஸ்ட்டுக்கான சேலரி கொடுப்பாங்க. இல்லைங்களா? ஏன்னா இந்த டைமில் 2 2Aவும் தனியாக ஸ்பில் பண்ணிட்டாங்க. 2Aவிலையும் லெவல் 9க்கான லெவல் 16க்கான பே ஸ்கேல் வச்சுருந்தாங்க. ஓகேங்களா? அந்த லெவல் 16 வந்து நல்லா டாப் ரேங்க் இருக்குங்க எடுத்து எப்பவுமே எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் எடுக்கக்கூடிய மெஜாரிட்டியான போஸ்ட்டுக்கு அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு எவ்வளோ ஸ்பேஸ் ஸ்கேல் கொடுப்பாங்கன்னா 20,600 லெவல் 9. ஓகேங்களா? அதற்கான பே ஸ்கேல் இந்த குரூப் 4லேயே கொடுத்துருக்காங்க. அதுவும் அசிஸ்டன்ட் தான். ஓகேங்களா? மேக்ஸிமம் குரூப் 4ல் ஜூனியர் அசிஸ்டன்ட் தான் ஃபில் பண்ணுவாங்க. ஆனால் அந்த டைம் அசிஸ்டன்ட் அப்படின்னு ஃபில் பண்ணுறாங்க. போஸ்ட் கோடு பார்த்தீங்கன்னா 3791. அதே நம்ம மெடிக்கல் யூனிவர்சிட்டி தான். 55 வேக்கன்ட் இருக்குது. ஓகேங்களா? ஸோ லெவல் 9. ஓகேங்களா? ஸோ இதற்கு எவ்வளோ காலி பணியிடம் இருக்குன்னு, இதற்கு என்ன தகுதி வேணும் அப்படின்றத பார்த்துக்கோங்க. அதே மாதிரி டிகிரி முடிச்சிருக்கணும் 3791. ஓகேங்களா? டிகிரி முடிச்சிருக்கணும். Must have passed type writing in English and type both higher. ஓகேங்களா? போத் ஹையர் டைப்பிங் முடிச்சிருக்கணும். அப்போ நீங்கள் டிகிரி முடித்து ஒரு டைப்பிங் முடிச்சிருக்கீங்க, நல்ல ரேங்க்கில் இருக்கீங்க அப்படின்னா assistant post sorry personal assistant try பண்ணலாம். இல்லை சார் எனக்கு பர்சனல் அசிஸ்டண்ட் இல்லை, ரேங்க் கொஞ்சம் கம்மி பின்னாடி இருக்குது அப்படின்னா நீங்கள் அசிஸ்டன்ட் தாராளமாக சூஸ் பண்ணலாம். ஒர்க் கம்மியாக தான் இருக்கும், பிரச்சனை இல்லை, நல்ல ஸ்கேல். ஓகேங்களா? ஏன்னா ஒரு குரூப் 4ல் ஒரு குரூப் 2க்கான சேலரியும் 2Aக்கான சேலரி நமக்கு கிடைக்குதுன்னு போது கண்டிப்பாக எல்லோரும் ஃபோக்கஸ் பண்ணலாம். அதாவது நல்ல ரேங்க் இருந்து டிகிரி இருந்து டைப்பிங் வச்சுருக்கீங்க. ஏன்னா நிறையா பேர் இந்த மாதிரி பண்ணி வச்சுருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த செக்ரட்டேரியட்டில் கொடுத்துருவாங்க other than law and finance personal clerk 1078 1078ன்ற post கோடு 6 வேக்கண்ட் கொடுத்தாங்க. இதுவும் நல்ல பே ஸ்கேல் தான். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து 20,600 குரூப் 4ல் இல்லாத ஸ்பேஸ் ஸ்கேல், இதெல்லாம் அதிகமான ஸ்பேஸ் ஸ்கேல். 2 2Aக்கான ஸ்பேஸ் ஸ்கேல், 2Aக்கான ஸ்பேஸ் ஸ்கேல் கொடுத்துருக்காங்க 20,600. ஓகேங்களா? ஸோ பார்த்துக்கோங்க, இதற்குன்னு பார்த்து நல்ல போஸ்ட்டை சூஸ் பண்ணுங்கள் சார். ஓகேங்களா?
அதே மாதிரி இன்னொரு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, போர்ட்ஸ் இது மாதிரி எடுக்கலாமா அப்படின்ட்டு. அது உங்கள் விருப்பம் தான் சார். இல்லை தனியாகவே கொடுத்துருக்காங்க, அண்டர்டேக்கிங் அண்ட் கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு வாட்டர் போர்டு, வகுப்பாத போர்டு இதெல்லாமே தனியாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? But first state own public sector undertaking, corporation, boards and authorities and state universities அப்படின்னு சொல்லி தனியாக கொடுத்துட்டாங்க. Corporation, Adi Dravidar welfare board, forest plantation corporation limited, அதாவது கார்பரேஷன் போர்ட்ஸ் எல்லாமே தனியாக காட்டிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அதை எடுக்கிறது எடுக்காத உங்கள் விருப்பம். ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சார் அந்த கார்பரேஷன் போர்டு இந்த மாதிரி தான் சூஸ் பண்ணலாமா, இல்லை டிபார்ட்மெண்ட்டாக இருக்கிறத நான் எடுக்கலாமா அப்படின்னு கேட்டாங்க. அது உங்களுக்கு எந்த போஸ்ட்டு அவைலபிலிட்டியாக இருக்குது, அன்றைக்கி எது இருக்குன்னு பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு டிபார்ட்மெண்ட்டாக இருக்கிறத சூஸ் பண்ணுங்கள். கார்பரேஷன் போர்ட்ஸை வந்து ஒரு செகண்ட் ஆப்ஷனாக வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நல்ல ரேங்க்கில் இருக்கிறவங்க, ஓரளவுக்கு ரேங்க்கில் இல்லாத ஓகே வேலை கிடைச்சா போதும் அப்படின்றவங்க நீங்கள் கார்பரேஷன் போர்டு கிடைச்சா கூட எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஒன்றும் தப்பு கிடையாது. ஓகேங்களா? சரிங்க சார், வீடியோ வாட்ச் ரொம்ப நன்றி. மேலும் தகவலுக்கு உங்களை வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். ஓகேங்களா? ஸோ எல்லோரும் பார்த்துக்கோங்க, எந்த போஸ்ட் எடுக்க போகிறோம், என்ன டிபார்ட்மெண்ட் எடுக்க போகிறோம் சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? டோட்டலாக 5307 வேக்கன்ட் இருக்குது இப்போதைக்கு. ஓகேங்களா? ஸோ அடுத்த வருடம் கண்டிப்பாக எக்ஸாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டாங்க TNPSC. So அதனால் தொடர்ந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டே இருங்க. ஓகேங்களா? Thank you.